ரொம்ப நல்லா இருந்தது சார்.
அவ்வளவுதான். சொல்லுங்க, வேற ஏதாவது என்ன?
இல்ல சார், வந்து ஆஸ் அ ப்ரொடியூசரா வந்து நான் ஃபர்ஸ்ட் ரொம்பவே பெரிய ஒரு சந்தோஷம் என் நன்றி சொல்லணும்.
நான் ஒரு விஜய் நினைச்சுக்கோங்க, சொல்லுங்க இப்ப ஏதாவது.
ஏன்னா வந்து இந்த பர்டிகுலர் ரோல்காக என்னை வந்து அவங்களே ஸ்பான்சர் பண்ணி என்ன ஒரு கிளாஸ் காமிச்சாங்க, ஆக்டிங் கிளாஸ் காமிச்சாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாசம் நான் கலைராணி மேம் கிட்ட ட்ரைனிங் எடுத்தேன். ஸோ அது எத்தனை ப்ரொடியூசர்ஸ் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் மேல இன்வெஸ்ட் பண்ணி அவங்க இன்னும் அந்த ரோல்காக பெட்டர் ஆகட்டும்ட்டு எத்தனை பேர் பண்ணுவாங்கன்றது எனக்கு தெரியல. பட் சாரும் டேரக்டரும் ரெண்டு பேரும் வந்து அந்த முடிவு எடுத்து என்ன அனுப்பிச்சாங்க. ஸோ அதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அது இந்த படத்துக்கு மாத்திரம் இல்லாம என்ன ஃபியூச்சர்ல எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லா இருந்த ஒரு கிளாஸ் அது. ஆஸ் அ ஹீரோவா ரொம்பவே ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. ரொம்ப ஒரு ஃபன்னா இருக்கும், ரொம்ப சிம்பிளா இருப்பாரு. நிறைய சார் ஒரு மல்டி டேலண்டட்ன்ட்டு எல்லாருக்கும் தெரியும். அது நேர்லயே இருந்து ஒரு 60 டேஸ் பார்க்கும்போது நமக்குமே அப்பப்ப நம்ம நிறைய கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குல்ல. ஸோ எனக்கு ஆஸ் அ ஃபுல் கம்ப்ளீட் பேக்கேஜா குட்.
மியூசிக் எந்த அளவுக்கு படம் சப்போர்ட்டா இருக்கு?
சூப்பராக இருக்கும் சார். எல்லா படத்துக்கும் மியூசிக் ரொம்ப முக்கியம். இந்த படத்துல வந்து டைரக்டரோட ஃப்ரெண்டு பரத் தனசேகர்னு ஒருத்தர் மியூசிக் டைரக்டரா பண்ணாரு. ரெண்டு சாங் கேட்டேன், செல்லக்கிளின்னு ஒரு பாட்டும் இன்னொரு சாங் கேட்டேன். கேட்ட பிறகு நல்லா இருக்கு, இவரே மியூசிக் டைரக்டரா போடலாம்னு சொல்லி டிசைட் பண்ணி பண்ணோம். எக்ஸ்ட்ரானரியான மியூசிக். இந்த படத்துல ரீ ரெக்கார்டிங் வந்து அவ்வளோ பெரிய பில்லராக இருக்கும். உங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும்.
எத்தனை தியேட்டர்ல release?
I think 400 to 500 theatres release ஆகும் சார் இந்த படம்.
ஆஸ் ப்ரொடியூசர் நீங்க எப்படி சார் அந்த இண்டஸ்ட்ரி ஸ்ட்ரகிளை இது பண்றீங்க?
இல்லை சார், ஸ்ட்ரகிள்ன்றது உங்களுக்குமே இருக்கு சார், எனக்கு மட்டும் இல்லை சார். யாராவது ஜாலியாக இருக்கீங்களா? நம்ம எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும் கண்டிப்பா. நம்ம லைஃபாக, குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக, படம் பண்றதுக்காக, நம்ம கனவை வந்து நினைவாக்குறதுக்காக, ஏதோ ஒரு காரணத்துக்காக லைஃப்ல ஓடிட்டே இருக்கோம். நம்ம ஓடும்போது பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்மூத்தா எல்லாருமே வரவேற்கிறது இல்லை. நமக்கான ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும். அது மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் சார். ஆக்சுவலா நம்ம ஒரு 30வது படியில இருக்கோம்னு சொன்னா 29 படியை தாண்டி தான் 30வது படி பார்க்குறோம். 30வது படி வந்து கீழே இருந்து பார்க்கும்போது ஹைட்டா தெரியும். ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பா போய் அது 29ல 30 பார்க்கும்போது பெருசா ஹைட்டா தெரியாது. நீங்க ஃபேஸ் பண்ற அதே மாதிரி நார்மல் ஸ்ட்ரகிள் தான் நானும் ஃபேஸ் பண்றேன்.
சார், விபத்துல இருந்து எப்படி சார் மீண்டு வந்தீங்க?
உங்களுடைய படங்கள் எல்லா படத்துலயுமே
விபத்து ஒரு பெரிய விபத்து.
இன்னும் மீள் இல்லை சார். ஆக்சுவலா எனக்கு முகத்துல இன்னுமே ஒரு 5-6 பிளேட் இருக்கு. நிறைய இஷ்யூஸ் இருக்க தான் சார். நான் பேசும்போது கூட சில டிஃபரன்ஸ் தெரியுதா? சில விஷய உச்சரிப்புகள் எனக்கு ஈஸியாக வர மாட்டேங்குது. நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. பட் பரவாயில்ல சார், நல்லா இருக்கேன். மனசளவுல பாத்தீங்கன்னா ஆஃப்டர் ஆக்சிடென்ட் வந்து இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்கிறேன்.
சார், ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நம்மளுடைய பிளாட்ஃபார்ம் எந்த அளவுக்கு சப்போர்ட்?
ரொம்ப ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க சார். I think ஒரு 450 தியேட்டர்ஸ் ரிலீஸ் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி பிச்சைக்காரன் 2 அவங்க தான் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாங்க. அப்பவுமே எனக்கு வந்து ரொம்ப நல்லா கிராண்ட் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாங்க. பிச்சைக்காரன் 2 வந்து தமிழ்நாட்டிலையும் ஆந்திராலையும் பெருசாவே ஓடிச்சு. அது மாதிரி இந்த படமும் ஆந்திரால வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ரிலீஸ் பண்றாங்க. கர்நாடகால ஹும்பாலே ரிலீஸ் பண்றாங்க. சோஃபார் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. கண்டிப்பா.
சார், இந்த இடையில நடிகர் ரஞ்சித் ஒரு கருத்து சொல்லியிருந்தார்.
ஆ,
இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் சம்பந்தமா ஒரு கருத்து.
அப்படியே நம்ம ஊர்ல இருக்கா?
ஹாப்பி ஸ்ட்ரீட் இங்க இருக்கு, மதுரையில இருக்கு, நிறைய சிட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன என்ன பண்றாங்க?
அதாவது வந்து சண்டேஸ் காலையில வந்து ஒரு ஹாப்பி ஸ்ட்ரீட், இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஒரு மியூசிக் எல்லாம் மாதிரி பண்ணி
ஆ
வீக்கெண்டை ஸ்ட்ரெஸ்ஸை ரிலாக்ஸ் பண்றது.
வீக்கெண்ட் ஸ்ட்ரெஸ் ரிலாக்ஸ் பண்ற மாதிரி.
ஓ, லைவ் கான்சர்ட் வந்து வீக்லி நடத்துறாங்க ரோட்ல,
அது வந்து ஒரு கலாச்சார சீரழிவு,
அந்த மாதிரி
அதானே சூப்பர் தானே?
அது வந்து ஒரு கலாச்சார சீரழிவு அப்படின்னு சொல்லி நடிகர் ரஞ்சித் சொல்லியிருந்தாங்க.
ஐயோ, இப்ப நான் லைவ் கான்சர்ட் பண்றேனே, பரவாயில்லையா?
சார், நீங்க ஸ்டேஜ்ல பண்றீங்க, இது ரோட்ல நடக்கிற விஷயம்.
லைவ் கான்சர்ட் நீங்க ஸ்டேஜ்ல பண்றீங்க சார், பட் அது ரோட்ல பண்றோம்.
இல்லைங்க, நம்ம வசதி இருக்கு ஸ்டேஜ்ல பண்றோம், வசதி இல்லை ரோட்ல தானே பண்ண முடியும். வீட்டுல பண்ணலாம், ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருந்தா அப்பார்ட்மெண்ட் சின்ன காம்பவுண்டுக்குள்ள பண்ணலாம். சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணலாம். இன்னொருத்தரை பாதிக்காத வரைக்குமே நம்ம லைஃப்ல என்ன வேணா பண்ணலாங்க.
அதுல வந்து பெண்கள் அரைகுறை ஆடைகளுடன் வந்து சாலையில தான் ஆடணுமா அப்படின்ற மாதிரி கேள்வி.
இல்ல எல்லாரையும் நம்ம ஒரு படத்துல ஒரு சீனை வச்சுக்கிட்டு அதான் சமுதாயம்னு சொல்ல முடியாது. ரெண்டு பொண்ணுங்க ஒரு ஷார்ட் நைட் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது அவங்க கம்ஃபர்ட்டுங்க. உங்களுக்கு பார்க்க பிடிக்கலையா கண்ணை மூடிக்கிங்க, நம்ம எதுக்கு அவங்கள குறை சொல்லணும்? ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்னும் போது ரொம்ப அவ்வளவு தூரம் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல வந்து இருக்க வாய்ப்புகள் கிடையாது. அப்படி 1 or 2 போயிருந்தா அதை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள் எடுத்து பேச வேண்டிய அவசியம். அது மொத்த பெண்களையும் ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி அது கலாச்சாரத்தை பாதிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல வேண்டாம்.
அவருடைய கருத்து என்ன அப்படின்னா, அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் மாதிரி நிகழ்ச்சி நடத்துறதுக்கு பதிலாக அந்த வீக்கெண்ட்ல ஒரு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை வந்து கொண்டு வந்து நடத்தலாம்.
நடத்தலாம், அவரே நடத்தலாம். ஆக்சுவலா தப்பு கிடையாது. அதுவும் பண்ணலாம், இதுவும் பண்ணலாம். இல்ல நம்ம சென்னையில கூட சங்கமம்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணாங்கல்ல, கிராம இது பண்றாங்க, நிறைய பண்றாங்க. மேபி அவர் வந்து தவறுதான ஒரு விஷயத்த பார்த்துருந்துருக்கலாம், அதை சாரி.